அனைவருக்கும் வணக்கம். நமது குறிஞ்சி பயிற்சி மையம் மையத்தின் சார்பாக தமிழ் தென்றல் சிறப்பு வழிகாட்டி கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கான ஒரு ஸ்பெஷல் புக் ஒன்று போட்டிருக்கோம். இந்த கட்டாய தமிழ் தேர்வுக்கான ஃபுல் சிலபஸையும் கவர் பண்ணி நம்ம ஒரு புக்கு போட்டிருக்கோம். நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக ஒரு புக்கு போட்டிருக்கோம். அந்த புக்கோட பாருங்கள், அந்த புக்கோட ப்ரீவியூ பாருங்கள். தமிழ் தென்றல் சிறப்பு வழிகாட்டி. கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, நீங்கள் பிஜிடிஆர்பி எதுக்கு படித்தாலும் சரி, கட்டாய தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாமுக்கு ஏற்ற வடிவில் நம்ம புக்கை வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த புக்கு இப்போ சேல்ஸில் இருக்குது. யார் வேணுமாலும் வாங்கிக்கலாம் அந்த புக்கை. பிஜிடிஆர்பி கட்ட டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி நீங்கள் எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, இந்த புக்கை வந்து நம்ம அவைலபிலிட்டி கொடுத்துட்ருக்குறோம். இந்த புக்கோட எம்ஆர்பி விலை நானூற்றி அறுபது ரூபா. நம்ம ஸ்டூடெண்ட்டுக்காக ஒரு குறிப்பிட்ட டிஸ்கவுண்ட் பண்ணி இந்த புக்கு கொடுத்துட்ருக்கோம். புக்கு லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ யார் யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க உடனே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தாறு முப்பத்தொம்போது. இந்த புக்கை உடனே நம்ம கொரியர் உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் இமீடியட்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புக்கை வாங்கிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தமிழ் புக்கு உங்களுக்கு கண்டிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாமில் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரி தான் வடிவமைச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.